அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அருள்முருகன். நம்ம வந்து ஹைதராபாத் அண்ட் தமிழ்நாடு ரெண்டு மாநிலம், அதாவது க ஹைதரா தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா வரைக்கும் நம்ம வந்து நீரோட்டம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மக்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி அவங்க எப்படியெல்லாம் நம்மளை வந்து நம்ம சேனலை பார்த்து கூப்பிட்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு தேதியை கொடுத்து நம்ம அதுபடி போய் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அதில் ஒருத்தர் நண்பர் வந்து எனக்கு என்னோடய சேனல் பார்த்து அவர் வந்து நிறைய கேள்விகள் கேட்டிருக்காரு. நிறையானா அவருக்கு என்னென்னலாம் நீரோட்டத்தை பற்றி சந்தேகம் இருக்கோ அதெல்லாம் வந்து கேட்டார். தேங்காய் மூலமாக பார்த்தா என்ன மாதிரியான ரிப்போர்ட் கிடைக்கும், உங்கள் மிஷின் மூலமாக பார்த்தா என்ன மாதிரியான எனக்கு ரிப்போர்ட் கிடைக்கும், அது மாதிரி ஜாதக ரீதியாக பார்த்தா என்ன மாதிரியான ரிப்போர்ட் கிடைக்கும், இதெல்லாம் வந்து அவர் வந்து கேட்டிருக்காரு. அதை நம்ம வந்து ஒரு இருபது நிமிஷம் ஆடியோவாக வருது. அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீரோட்டம் பார்க்குறவங்களுக்கு மட்டும், அதாவது வந்து விவசாயிகளுக்கு இது ஒரு நல்ல பலன் வந்து கண்டிப்பாக இருக்குது. நம்ம சேனலில் பார்க்குறவங்க அனைவருக்கும் இது ஒரு நல்ல பலனாக கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக வந்து இதில் உங்களுடைய கேள்விக்குண்டான பதில்கள் அத்தனையும் நம்ம வந்து அதில் அவர் கேட்டு விளக்கத்தை கொடுத்துருக்குறோம். விவசாயிகளுக்கு என்ன மாதிரியான சந்தேகம்லாம் இருக்கோ அதெல்லாம் கேட்டிருக்காரு. அதை வந்து நம்ம ஆடியோ மூலமாக வந்து நேரடியாக பதிஞ்சிருக்கிறோம். பதிஞ்சு நம்ம வந்து இதை கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் கேளுங்க மக்கள், கேட்டுட்டு அதை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு எப்போ வேணாலும் என்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் வந்து என்கிட்ட அந்த ரிப்போர்ட்டை வச்சு கேட்கலாம். கேட்டால் நான் அதுக்கு உண்டான கண்டிப்பாக விளக்கத்தை சொல்லுவேன். ஃபோன் எடுக்கலைன்னாலும் நான் திருப்பி வந்து ஃப்ரீயாக இருக்க இரு ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் எடுத்து நான் அதுக்குண்டான பதில்கள் கண்டிப்பாக கொடுக்கப்படும். நன்றி.
கேள்வி கேட்டீங்க.
இல்லைங்கய்யா. அதான் அதான். இப்ப ஒவ்வொருத்தங்க நம்ம பக்கத்து காட்டுல இந்த என் கண்ணு முன்னாடியே நிறைய பேர் எல்லாம் கையில தேங்காயில தண்ணி சொம்புல வச்சு குடத்துல வச்சு எல்லாம் நிற குடத்துல வச்சு எல்லாம் தண்ணி பாக்குறாங்க.
ஆ, ஆ, ஆ.
அது- அதெல்லாம் வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு இடத்துல போடுறாங்க தண்ணி, நல்ல தண்ணி வருது. ஒரு இடத்துல போடுறாங்க தண்ணி கொஞ்சம் கம்மியா வருது அவங்க சொல்றதோட. இன்னொரு இடத்துல நல்ல தண்ணியே வராம கூட போயிடுது.
ஆ, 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 ஆ.
நாம இப்ப இந்த கருவியை வச்சு பாக்குறோம் இல்லைங்கய்யா, அது
இந்த ஸ்கேனிங் கருவியை வச்சு பாக்குறதுனால உங்களுக்கு என்ன சார், எங்களுக்கு என்ன லாபம்னு நீங்க கேக்குறீங்க.
ஆஹ் நமக்கு அதுல இப்ப இவங்க பாக்குறதுக்கும் நம்ம போட்டு தர்றதுக்கும் என்ன அதுல ஒரு பெனிஃபிட்ஸ்ன்னு கேக்குறேன்.
அதாவது வந்து பாரம்பரிய முறையில பாக்குறதுக்கும் இப்ப நீங்க இந்த Digital முறை என்ன வித்தியாசம் அப்படின்ற இதை வந்து நீங்க கேள்வியா கேக்குறீங்க.
ஆஹ் இப்ப Digital முறையில பாக்குறதுக்கு. ஆமா.
அது என்ன வித்தியாசம் அப்படின்னா வந்து இப்ப பூமிக்கு அடியில இருக்க விஷயத்த வந்து நம்ம வந்து தேங்காயில பார்க்கும்போது தண்ணி எந்த இடத்துல இருக்கு, எப்படி இருக்குன்றத அந்த கணக்கீட மட்டும்தான் வந்து அதுல கொடுக்க முடியும்.
ஆமா.
ஆஹ் அதாவது பாத்தீங்கன்னா தண்ணீரை கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னும் மிஷின் கண்டுபிடிக்கல.
ஆ சரிங்கய்யா.
அந்த கான்செப்டை நீங்க எல்லாரும் மனசுல வச்சுக்கணும். அது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது.
ஆ.
அதை சொன்னா ஏதோ சொல்றாங்க, ஒன்றும் புரிதல் இல்ல. அந்த கம்பெனிக்காரன் என்ன சொல்றான் அப்படின்னா, பூமிக்கு கீழே நீங்க தொலா போடும்போது தண்ணீரை உறிஞ்சு சேமிச்சு வைக்கக்கூடிய பாறை அமைப்பு இருக்கான்னு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆ. ஓகே.
அப்ப நம்ம வந்து தேங்காயில நம்ம வந்து ஒரு மதிப்பீடு கணக்கிடும் போது இத்தனை அடியில நமக்கு தண்ணி வருதுன்றோம், தண்ணி வருது,
ஆமா.
அதுலயும் ஃபெயிலியர் ஆகுது,
ஆமா, ஆமா. ஃபெயிலியர் ஆகுது.
ஃபெயிலியர் ஆகுது. நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், அதுலயும் நான் ஒத்துக்கணும்ல.
ஆ.
நான் வச்சிருக்கிறத நான் நல்லவன், மற்றவங்களாம் கெட்டவன் நான் சொல்ல மாட்டேன்.
கண்டிப்பா.
ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் கடவுள் கொடுக்கறது எதுவுமே கொடுக்கணும். அதாவது யாருக்கு என்ன கொடுக்கணும்னு வச்சிருக்காரோ அதை கொடுத்தே தீருவாரு அந்தந்த காலகட்டம்.
ஆ.
அதனால இந்த தண்ணீரே கண்டுபிடிக்கும் பாறை அமைப்புள்ள அந்த பாறையை கண்ணுல காமிச்சிச்சுன்னா இது வந்து ஸ்கேன் பண்ணி காமிக்குது.
ஆ, சரிங்கய்யா.
இப்ப இந்த தண்ணீர் ஸ்டோன் நல்லா உறிஞ்சி வைக்கக்கூடிய ஸ்டோனை காமிச்சிருச்சு அப்படின்னா வெயில் காலத்துலயும் உங்களுக்கு வத்தாம தண்ணி ஓடும்.
போறோம்.
அப்ப நம்ம தேங்காயில அந்த ஸ்டோன் எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாதுல்ல.
ஆ.
அது ஒரு கணக்கீடு, எத்தனை அடியில நமக்கு தண்ணி இருக்குன்னு அது நம்மளுடைய எண்ணத்தை பிரதிபலிச்சு நம்ம கண்டுபிடிக்கிறோம்.
ஆமா.
இயற்கையை நம்ம வந்து கேட்கிறோம், இந்த அடியில எத்தனை அடியில தண்ணி இருக்குன்னா அது வந்து நமக்கு சொல்லுது. அதன்படி நம்ம செய்யும்போது அது நமக்கு சக்சஸ் ஆயிருது.
ஆ.
அதே மாதிரி இதை வந்து என்ன பண்றோம்னா, இப்ப வந்து பூமியில வந்து நான் உங்க இடத்துல வந்து நான் என்னோட லொக்கேட்டர் வந்து சுத்தும் போது நான் வந்து என்ன பண்றேன்னா அந்த ஸ்கேன் பண்றேன்.
ஆ.
அதை ஸ்கேன் பண்ணனே மொத்தமாவே உலகத்தை பூமியவே வந்து அளந்து சேட்டலைட்ல பதிச்சு விட்டாங்க.
ஆ.
எந்தெந்த இடத்துல எல்லாம் பாறை தண்ணி அமைப்பு இருக்கு, பாறை இருக்கு, எந்தெந்த இடத்துல எல்லாம் காலி பாறை இருக்கு, எந்தெந்த இடத்துல எல்லாம் தங்கம் இருக்கு, எந்தெந்த இடத்துல ஒண்ணு ஒண்ணுக்கும் ஒவ்வொன்றும் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க.
ம். சரிங்கய்யா.
நம்மளுடைய லொக்கேட்டர் என்ன காமிக்குதுன்னா அந்த பாறை இருக்க கல்லை மட்டும் காமிக்கும். அந்த கல்லு எந்தெந்த தண்ணியை உறிஞ்சி வச்சுக்கக்கூடிய கல் இருக்கு அதை மட்டும் கண்டுபிடிக்கிறதுக்கு அது ஒரு சிஸ்டத்தை ரெடி பண்ணி நம்மகிட்ட வச்சிருக்காங்க.
ம். ம்.
அப்ப நம்ம உங்க நிலத்துல வந்து நம்ம சர்வே பண்ணும்போது அது எப்படி எல்லாம் இருக்குதுன்றது நம்ம ஒரு அளவை அளக்கிறோம்.
ம். ஆ.
அதை வந்து நமக்கு போட்டோ மாதிரி அது ஒரு கிராஃப் கொடுக்குது.
ஓகே.
இந்த கிராஃப்ஸ் கொடுக்கறத வச்சு நம்ம வந்து உங்களுக்கு பாயிண்ட் கொடுக்குறோம்.
ஆ.
அதுல வந்து கொஞ்சம் இத்தனை பேர் ஐம்பது பெர்சன்டேஜ் நாற்பது பெர்சன்டேஜ் வரும்போது அந்த மாதிரி பாயிண்டை நம்ம வந்து கொடுக்குறது இல்லை.
ஆ, ஆ.
ஒரு தொண்ணூறு சதவீதம், ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம், அறுபது சதவீதம் காமிக்கும்போது கொடுக்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு தண்ணி வந்துருது.
ஆ.
இப்ப இது இது நம்ம தேங்காயில வச்சு போட்டாலும் தண்ணி வந்துருது, இதுலயே வச்சு போட்டாலும் தண்ணி வந்துருது, உங்களையே ஏன் பார்க்கணும் அப்படின்னு. இந்த தண்ணி வந்து வெயில் காலத்துல நமக்கு வத்துமா வத்தாதா அப்படின்றத பாக்குறதுக்கு மட்டுமே வெயில் காலத்துல நமக்கு எவ்வளவு தண்ணி கொடுக்கும், ஒரு இன்ச்சு தண்ணி கொடுக்குமா, ரெண்டு இன்ச்சு தண்ணி கொடுக்குமான்னு இதுல கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணிடலாம்.
அதுல ஆமா. அதுல இதுல என்ன கண்ணுல பாக்கணும்.
ஆமா, கம்பெனிக்காரவங்க ஒரு எண்பது சதவீதம் அதுக்கு உத்தரவாதம் தர்றாங்க.
தராங்க.
நம்ம வந்து என்ன செய்யறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் உத்தரவாதம் தர்றோம்.
ம்.
ஏன்னா நம்ம போய் எல்லா இடத்துலயும் பார்த்து அனுபவம் வந்துருச்சு. இந்த மாதிரி ரிப்போர்ட் வந்துச்சுன்னா இந்த ரிப்போர்ட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து தண்ணி தண்ணீர் வந்து சொல்லாப்படும் போது உங்களுக்கு உறுதியா வந்துருங்க ஐயா.
ஆ. ம்.
அது மாதிரி பாறையோட அமைப்பு கல் கருங்கல் இருந்துச்சுன்னா எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் கடினமா இருக்கும் அந்த போரு.
ம்.
நாற்பது சதவீதம் காமிச்சுன்னா ரொம்ப லேசா இருக்கும். முப்பத்தஞ்சு சதவீதம் தான் நீங்க வந்து கேசிங் பைப் இறக்கி தான் நீங்க வந்து போர் போட்டுக்கணுங்க ஐயான்னு ஒரு தெளிவான ஒரு உத்தரவாதத்தை
ம். ம்.
அதை வச்சு நீங்க வந்து போர் போட்டுக்கிற வேண்டியதான். இதுல வந்து அப்புறம் பாத்தீங்கன்னா தண்ணியோட குவாலிட்டின்னு சொல்றாங்க. தண்ணி வந்து எப்படி குடிக்கிற தண்ணியா, நல்ல தண்ணியா, இல்ல சப்புன்னு இருக்குமா, அது சுவைத்தன்மை எப்படி இருக்கும், அதையும் அதுல பதிஞ்சு வச்சிருக்காங்க.
ஆ.
இந்த மாதிரி அமைப்பு இருந்தா இந்த தண்ணியை வந்து குடிக்கிறதுக்கு ஆகாது, உப்பு வாட்டர்.
ஆ.
இது இருந்தா இதை குடிக்கலாம் நேரடியாவே. இந்த மாதிரி இருந்தா கொஞ்சம் நீங்க ஃபில்டர் பண்ணி குடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுல கொடுக்குறாங்க நமக்கு.
ம். சரி, சரிங்க.
இதெல்லாம் பாக்குறோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா போர் வந்து ஒரு மணி நேரத்துக்கு நமக்கு வந்து இரு ரெண்டாயிரம் லிட்டர் கொடுக்குதா, மூவாயிரம் லிட்டர் கொடுக்குதா, ஐயாயிரம் லிட்டர் கொடுக்குதான்னு அது ஒரு கணக்கு நமக்கு கொடுக்குறாங்க, ஒரு மெஷர்மெண்ட்.
ஒரு மெஷர்மென்ட்.
இப்ப நம்ம என்ன சொல்றோம் சார், நீங்க இந்த இதுல வந்து இந்த பாறை ஸ்டோன் இருந்துச்சுன்னா இதுல ஐம்பது சதவீதம் இருக்கு சார், அப்போ உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு லிட்டர் உங்களுக்கு கண்டிப்பா இந்த போர் கொடுக்கும் சார் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ம்.
அது ஒரு நமக்கு ஒரு கணக்கீடு கிடைக்குதுல்ல. இத்தனை கணக்கீடு நமக்கு தேங்காயில கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்காதுல்ல, கிடைக்காதுல்ல.
இது எப்படி கிடைக்காதுங்க ஐயா.
அப்ப அடுத்த அதாவது தேங்காய்னா கண்டுபிடிப்பு இல்லாத காலத்துல நமக்கு தேங்காய் வந்து ஒரு வழிகாட்டியா இருந்துச்சு.
ஆமா.
இப்பவும் தேங்காய் ஒரு வழிகாட்டி தான் எல்லாத்துக்கும்.
ம்.
அது எல்லாத்துக்கும் அது அறுபது சதவீதம் பேர் ஒரு அறுபத்தஞ்சு சதவீதம் பேத்துக்கு இது வந்து கிடைக்குது.
ம்.
இதன் மூலமா போகும்போது ஒரு எண்பத்தி அஞ்சு சதவீதம் பேத்துக்கு ஒரு நல்லா கிடைக்குது. பதினஞ்சு சதவீதம் பேத்துக்கு கிடைக்காது சார். ஏன் அப்படி சொல்றேன்னா, மனித வாழ்க்கையில அறுபது சதவீதம் பேர் நல்லா ஈஸியா வாழ்ந்துடுறாங்க.
ஆமா.
ஒரு பதினஞ்சு இருபது சதவீதம் பேர் போராடி வாழ்றாங்க.
ம்.
ஒரு பதினஞ்சு சதவீதம் பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்றாங்க. அந்த கஷ்டப்படுறவங்களுக்கு தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. அதெல்லாம் கர்மாக்கள் அந்த வேலையை செய்யுது.
ம்.
முன் ஜென்ம கர்மாக்கள்ன்றாங்கல்ல, அம்மாவுக்கு சோறு போடாம, தாத்தாவுக்கு பாட்டிக்கு சோறு போடாம, மூலையில விட்டு அவங்கள மனசை நோகடிக்கிறது, அக்கா தங்கச்சி சொத்து பிடிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் இருந்தா அவங்களுக்கு வந்து பாதிப்பு கொடுக்கும், அந்த குடும்பத்துக்கு தண்ணீர் பாதிப்பு கொடுக்கும்.
ஆ. ஆ.
ஏன் இதை நான் சொல்றேன்னா, தண்ணி வந்து மாய சக்தியா இல்லையா, அதுக்கு நீங்க ஒரு பதில் சொல்லுங்க.
தண்ணி வந்து மாய சக்தியான்னு கேக்குறீங்க.
ஆமா, மாய சக்தியா இல்லையா? மாய சக்தி இல்லைன்னா நமக்கு எங்கேயுமே தண்ணி இப்ப வந்து தண்ணி வந்து மாயையா இல்லையா, தண்ணி இருக்குதா இல்லையா அப்படின்றதுக்கு மாயினா தண்ணி இருக்கு, மாயினா மறைஞ்சிருது, ஆஹ் இருக்குன்னா நம்ம நேரடியா இருக்கு அப்படின்னு ஒரு விளக்கத்தை நான் வந்து உங்களுக்கு.
மாய சக்தி தான் ஐயா. மழையா இப்ப மழையா பெஞ்சா கூட நீரா ஆவி
ஆஹ் வானம் வானத்துல தண்ணி இல்ல, வானத்துல மேல தண்ணி இல்ல, ஆனா மேலத்துல தண்ணி வருது. அப்ப ஒரு ஒரு மாற்றம் ஏற்பட்டு தானே நமக்கு வருது.
வருது. ஆமா.
அது மாதிரி பூமியில ஒரு மாற்றம் இருக்க போய் தானே நமக்கு தண்ணி வந்து ஒரு சிலருக்கு இல்லாம இருக்குது.
ம்.
இப்ப எல்லா இடத்துலயும் வரணும்ல, ஏன் அந்த இடத்துக்கு பார்த்து தோண்டணும் குடும்பத்துல கண்டுபிடிச்சிருக்கான்?
அப்ப நமக்குன்னு கொடுப்பனை இந்த இடத்துலதான் இருக்குன்னு தானே அர்த்தம்.
ஆ. ஆமாங்க ஐயா.
ஆஹ் அது மாதிரி நமக்குன்னு காலங்கள் நல்ல நேரம் வரும்போது நீங்க நல்ல ஆளை சந்திக்கிறீங்க. அப்ப நீங்க போர் போடுறதுக்கு இதாயிரும். உங்களுக்கு கெட்ட நேரம் இருந்தா தண்ணி கிடைக்காம அவன் அவன் வந்து எல்லாத்துக்கும் தண்ணி எடுத்து கொடுத்துருவான். உங்களுக்கு கெட்ட நேரம் இருக்கும்போது அவன் வந்து அந்த மாய சக்தி மறைச்சு வச்சுக்கிறோம்.
ம்.
இப்ப இதே யூடியூப்ல ஒருத்தவங்க போர் போட்டிருந்தாங்க, நாலு போர் போட்டேன் தண்ணி வரல சார்னாங்க. ஒரு தடவை மழை பெஞ்சதுக்கு போர் வழியா பொத்துக்கு தண்ணி வருது, போருக்கு மேலேயே வருது சார், மோட்டர் அடிச்ச மாதிரி வருது.
ஆ. போட்டு போட்டு. இதெல்லாம் என்னன்னு சொல்றீங்க.
ஆஹ் அப்ப அவருக்கு அந்த நேரம் நல்ல நேரம் வந்துட்டு அந்த தண்ணி கிடைச்சிருச்சு. அடுத்த நம்ம புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா?
ஆமா ஆமா.
நம்மளுடைய இது என்னன்னா, நம்ம வந்து உடனே நம்ம அதுக்கு ஒரு தீர்வு வாங்கணும், அதை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். நம்ம வந்து அந்த ரிப்போர்ட்டை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போர் போடும்போது ஒரு நைன்டி பெர்சன்டேஜ் ஃபெயிலியர் ஆகாம நம்ம அந்த இடத்த நோக்கி நல்ல இட- நல்ல அதாவது நம்ம வந்து அஹ் ஒரு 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 நல்ல நேரத்தோட நமக்கு நல்ல நேரம் வந்துருச்சு, நம்ம வந்து அதை அந்த போர் பாயிண்ட வந்து நம்ம கரெக்டா செக் பண்றோம் அப்படின்றத நீங்க வந்து தெரிஞ்சுக்கிற முடியும். அவ்வளவுதான்.
ஆமாங்க ஐயா. நீங்க இதுல ஒரு பதிவுல கூட நீங்க சொல்லிருந்தீங்க, அஸ்தமிச்சு மணி பிறகு நம்ம வந்து ஒரு ஒரு லேண்ட்ல அஸ்தமிச்சு மொழி படி அதை பார்த்து சரி பண்ணி இது பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு இதுல பதிவு பண்ணிருந்தீங்க.
ஆமா, கண்டிப்பா நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா, இப்போ ஜோதிட ரீதியாவும் நம்ம வந்து தண்ணி பாக்குறோம், சயின்டிபிக் மெத்தட்லயும் பாக்குறோம். சயின்டிபிக் மெத்தட்ல ரிப்போர்ட் வந்து நல்லா காமிச்சிருச்சு ஒருத்தருக்கு.
ம். ம்.
ஆனா தண்ணி போர் போட்டா அவருக்கு அந்த இடத்துல ஒரு இன்ச்சு தண்ணிக்கு மேல கிடைக்க மாட்டேங்குது.
ஆ.
அந்த ரிப்போர்ட் ரெண்டு இன்ச்சு தண்ணி காமிக்குது, ஆனா அவருக்கு ஒரு இன்ச்சு தண்ணிக்கு மேல காமிக்க மாட்டேங்குது.
ஆ. ஆ.
அப்ப அது என்ன பொருள்? அவருடைய ஜாதகத்தை நம்ம வாங்கி பார்க்கும்போது அவருக்கு சனி தசை, ராகு தசை, கேது தசை இந்த மாதிரி நடந்துச்சுன்னா அவங்களுக்கு தண்ணி கிடைக்காது.
ஆ.
அந்த காலகட்டம் முடிஞ்சோடனே தான் அவருக்கு தண்ணி கிடைக்கும்.
ம்.
இப்ப நம்ம சேனல்லயே நம்ம ஒரு விஷயம் கொடுத்துருக்கோம். தெலுங்கானாவில இப்ப வந்து நான் பாத்தீங்கன்னா இங்க ஹைதராபாத் பக்கத்துல யாதகிரி குட்டான்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க வந்து நம்ம வீட்டு பாயிண்ட் பார்த்தோம், கல்யாண மகால் கட்டுறதுக்காக.
ஆ, சரிங்க.
அவருக்கு வந்து நம்ம சொல்லியிருந்தோம், உங்களுக்கு அவரு நம்ம தண்ணி இருக்கிற இடத்துல எல்லாம் நான் ஃபில்லர் வைக்கிறேன் அப்படின்றாரு. கொஞ்சம் நகட்டி வச்சுக்கோங்க ஐயா, ஆனா உங்களுக்கு போர் போடும்போது ஈரம் பண்ணும் புகையாத்தே வரும், நீங்க பயப்படக்கூடாது, ஆனா உங்களுக்கு தண்ணி வந்துருன்னு சொன்னேன்.
ஆ.
அப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, தண்ணி வந்து அவருக்கு புகையாத்தான் வந்துட்டு அவங்க வீட்டுக்காரம்மா கூட என்ன சார் அவரு சொன்னாரு நீங்க போட்டீங்க ஐயா, அஹ் போட்டீங்க, அவரை கேளுங்க, எனக்கே மனசு கஷ்டமா இருக்கு, புகையாட்டம் போயிருக்கு, நமக்கு தண்ணி கிடைக்குமா அப்படின்னு சொன்னா, ஒரு நாள் போய் நீங்க ஐம்பது அடிக்கு கயிறு கட்டி விடுங்க, கல்லை கட்டி தண்ணி இருக்கும், மோட்டரை மாட்டி ஓட்டிட்டு நீங்க அந்த வீடியோ அனுப்புங்க அப்படின்னு.
ம்.
அவர் புகை வந்த வீடியோவை எனக்கு அனுப்புனாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மோட்டர் மாட்டி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஓட விட்டு பார்த்துருக்காரு. தண்ணி ஒரு லிட்டர் தண்ணி குறையாம அந்த பைப்ல அடிச்சிருச்சுங்க.
ம்.
அது அப்ப அவருக்கு நான் சொன்னேன், இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது இந்த நீங்க கொஞ்சம் நகர்த்தி போடும்போது அது உங்களுக்கு ஆனா போதுமான தண்ணி உங்களுக்கு கிடைக்குங்கய்யா அப்படின்னு. அப்புறம் திருப்பி பாத்தீங்கன்னா இருபது நாள் கழிச்சு வானம் தோன்றாரு, எட்டு அடியிலே தண்ணி வந்து நிறுத்திட்டு ஒரு மணி நேரம் மோட்டர் ஓட்டினாலும் தண்ணி வத்த மாட்டேங்குது. இதுக்கு என்ன கா- காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதுக்கு என்ன காரணம்? எட்டு அடியிலேயே தண்ணி, போர்லயும் எட்டு அடி வரைக்கும் தண்ணி வந்துருச்சு. வானம் தோண்டும் போது எட்டு அடியில எட்டு அடி தோண்டுறாங்க கீழே.
ஆ.
எட்டு அடி தோண்டும் போது மூணு மூன்றரை அடிக்கு கீழே இருந்து தண்ணி வந்து நம்பிடுது. மோட்ரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆஹ், தண்ணி அளவு மோட்ரு ஓட்டுறாங்க. ஒரு மணி நேரம் ஆனாலும் வத்த மாட்டேங்குது.
இத்தனைக்கும் அந்த குழியில ஃபர்ஸ்ட்ல புகையா வந்த குழி.
புகையா வந்த குழி நான் அதுக்கு உண்டான ஆதாரம் எல்லாம் வச்சிருக்கேன். உங்களுக்கு நான் அனுப்புறேன் பாருங்க. இதுக்கு காரணம் என்னன்னு என்கிட்ட திருப்பி கால் பண்ணாரு.
ஆ.
என்ன சாமி நீங்க வந்து சொன்னப்ப இந்த மாதிரி சொன்னீங்க, நீங்க சொன்னதை கேட்டு நான் போட்டேன். அதே மாதிரி நாற்பது அடி வரைக்கும் மறுநாள் தண்ணி ஊறி இருக்கு. எனக்கே குழப்பமா இருக்கு சாமி, ம- எனக்கு எனக்கு புரிதல் இல்லை, நான் கொஞ்சம் குழம்பி போயிருக்கேன், அதுக்கு எனக்கு ஒரு தெளிவு கொடுங்க அப்படின்னாரு அவரு.
ஆ.
அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உங்க இடம் யாரு பேர்ல இருக்கு?
ஆ.
என் பேர்ல தான் இருக்குனாரு. அப்போ உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் அதெல்லாம் இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டு கொடுத்தாருங்க. நம்ம அவருக்கு போர் போடும்போது ராகு தசை கடைசி எட்டு இருபது நாள் முன்னாடி போட்டு
ஆ. ஆ.
வானம் தோண்டும் போது குரு தசை வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு.
ஆ.
அப்ப குரு தசை வந்து வரும்போது அவருக்கு குரு வந்து பாத்தீங்கன்னா தண்ணி ராசியிலேயே உட்காந்துருக்காரு.
ஆ.
தண்ணி ராசியில உட்காந்துருக்கும் போது தண்ணி கொடுக்காம என்ன பண்ணுவாரு? அவரு எட்டாம் இடத்துல உட்காந்துருக்காரு.
ஆ.
எட்டுன்றது அதிர்ஷ்டமும் இருக்கு, கஷ்டமும் இருக்கு.
ஆ.
அப்ப அதிர்ஷ்டம் தண்ணி பொங்கிருச்சா இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா.
குரு ஏற்கனவே தனக்காரகன் தானே. தனம் பொ- அதாவது வந்து பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுப்பவன் குரு தசை வந்து ஒருத்தனுக்கு பொருளாதாரம் எல்லா வகையிலயும் அவனுக்கு எல்லாமே கிடைக்கும்.
ம்.
இப்ப அவனுக்கு தண்ணி கிடைச்சிருச்சுங்களா இல்லைங்களா?
கிடைச்சிச்சுங்கய்யா.
ஆஹ்
தண்ணி கிடைச்சிச்சுன்னு சொல்ல முடியாது. அள்ளி குடிச்சிட்டு போயிட்டாரு.
அள்ளி கொடுத்துட்டாரு. அள்ளி ராசி இருக்கும்போது முழுங்கிக்கிட்டாரு.
ஆ. ம்.
தண்ணியை முழுங்கி வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேன்றாரு.
குடுக்க மாட்டேன்ட்டாரு.
ஆமா, அவரு குரு வந்தோடனே அள்ளி கொடுத்துட்டாரு. இப்ப நீங்க நான் இருக்கேன், நான் தெரியாத ஆளு, என்கிட்ட நீங்க வந்து பணம் கேக்குறீங்க, நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப யோசிக்கிறேன்.
ம். ம்.
ஆனா உங்களுக்கு உங்களை பத்தி தெரிஞ்சாலும் ஆஹ், அவரு எனக்கும் தெரிஞ்சாலும் நல்ல பழக்கமான ஆள் வந்துட்டாரு. நீங்க கேட்கும்போது ஐயா இவர் பணம் கேட்கிறாரு, ஏய் காசை கொடுறா நான் இருக்கேன் நான் வாங்கி தரேன் அப்படின்னா நான் அவரு சொல்லும்போது நான் எப்படி கேட்க, அவர் எனக்கு ஃப்ரெண்டு உங்களுக்கு ஃப்ரெண்டு. இப்ப நான் உங்களுக்கு அள்ளி கொடுத்துருவேன்னா கொடுக்க மாட்டேனா?
ம். கண்டிப்பா.
அது கிடைச்சிருக்கு.
எனக்கு எனக்கு இல்ல.
அதுதான் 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 அவருக்கு கிடைச்சிருக்கு.
அதானே.
அந்த கடவுள் வந்து அவருக்கு வந்தோடனே அவருக்கு அள்ளி கொடுக்குறாரு தண்ணீரை.
ம்.
இதுதான் ஒரு இதுதான் ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நம்மளை கூப்பிடுவாங்க கண்டிப்பா. நம்ம யாருக்குமே உண்மையா நேர்மையா அந்த வேலையை செஞ்சு கொடுத்துட்டு வருவோம்.
சரி.
ஆனா நான் நீரோட்டம் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்போர்ட் காமிக்கும் போது உங்களுக்கே புரியும், ஏன் இதுல தண்ணி இருக்கு இல்ல அப்படின்றது கண்டிப்பா உங்களுக்கு அந்த ரிப்போர்ட்ல பார்த்தோன்னே உங்களுக்கே புரியும் இந்த இடத்துல இப்படி இருக்கு.
ஆ.
ஏன் அப்படி புரியும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் bore point பார்த்து இந்த பாயிண்டோட ரிப்போர்ட்டை வந்து நான் உங்கள்கிட்ட காமிப்பேன். அந்த போர் போட்டு தண்ணி வந்த வீடியோவை நான் உங்கள்கிட்ட காமிச்சிருவேன்.
ம்.
இந்த ரிப்போர்ட் மாதிரி இருந்தா தண்ணி வருன்றது ஒரு எண்ணம் உங்களுக்கு புரிஞ்சிடும்.
ஆ.
அப்ப உங்க நிலத்துல இருக்க ரிப்போர்ட் அதே மாதிரி வந்துச்சுன்னா அங்க தண்ணி வரும்.
ஆமாங்க ஐயா.
அதை விட கம்மியா வந்தா ஐயா தண்ணி இல்லைன்னு நம்ம சொல்லலாமா? நீங்களே புரிஞ்சுக்குவீங்களா?
ஆ புரியுதுங்க ஐயா.
அதுதான் மேட்ரு. ஆனா வந்து பத்து நிமிஷத்துல நீரோட்டம் கொடுக்க முடியாது, மினிமம் அஞ்சு மணி நேரம் ஆயிடும்.
இல்ல இல்ல அது எப்படிங்க ஐயா? அது என்ன நம்ம என்ன இதான் மாயமா மந்திரமா அஞ்சு நிமிஷம் பாட்டு போறதுக்கு?
இல்ல தேங்காயை வச்சு பார்த்தோம்னா அங்க இங்க எந்திரிக்குது, இத்தனை அடி தண்ணி அரை மணி நேரத்துல முடிச்சுட்டு ஒரு மணி நேரத்துல பாயிண்ட் வச்சு போயிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து உங்களுக்கு பண்ணணும்னா நான் பண்ணி தருவோம்.
ஆ.
நான் என் வீட்டுல இருந்தே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவேன். நீங்க நிலத்துல எலுமிச்சங்காய வச்சுட்டு நடந்து போங்க, நம்ம வந்து எங்கன தண்ணி இருக்குன்னு சொல்ல முடியும் அப்படின்னு நம்ம இறைவன் பிரசன்ன மாதிரி கேட்டு நம்ம வந்து அதை செய்யலாம்.
ஐயா. ஆ.
அதுக்கு நான் உத்தரவாதமே தரமாட்டேன், கேரண்டியே கிடையாது.
ம்.
அது வந்து இறைவன் கொடுக்கறதுதான்.
ஆமாங்க ஐயா, எப்படி
அவன் சொல்லுவாங்க, நம்ம எல்லாத்துக்கும் எல்லா நேரத்துலயும் அது ஆகாது.
இல்ல உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு இறைவன். அது வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காரு.
ஆமா
அது வந்து எல்லாரும் இப்ப நான் அதை உங்களுக்கு கொடுத்தத உங்களுக்கு இதை பண்ணுங்க நாம இது பண்ணி கொடுக்கறதெல்லாம் முடியாத காரியம்.
ஆமா ஆமா. அதுவும் என்னோட சேனல்லயே நான் வந்து ஒருத்தருக்கு ஜாதக முறைப்படி என் வீட்டுல இருந்துகிட்டே வந்து அவரு வரைபடத்தை அனுப்பிச்சாரு. அப்புறம் ஜாதக கட்டத்தை பார்த்து அவருக்கு தண்ணி கிடைக்கும் நீங்க போட்டுக்கோங்கன்னு சொன்னேன். அவருக்கு வரைபடம் அனுப்புனாரு, இந்த இடத்துல போடவான்னு போடுங்கன்னு சொன்னேன். அந்த இடத்துல அவருக்கு தண்ணி வந்திருக்கு. அந்த வீடியோவும் நம்ம யூடியூப் சேனல்ல போட்டிருக்கிறோம். அதையும் நீங்க பார்த்தீங்கன்னா புரியும்.
ஓ, இப்ப நம்ம காட்டோட வரைபடத்தை அனுப்பிச்சு விட்டு அஹ், நம்ம இப்ப யார் பேர்ல காடு இருக்கோ அவங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு விட்டாலும் நீங்க பார்த்து சொல்லுவீங்களா?
ஆமா ஆமா ஆமா. அதை பார்த்து சொல்லுவோம். அதுக்கெல்லாம் நம்ம வந்து கட்டணம் அதிகமா வாங்க மாட்டோம். ஒவ்வொரு ஒரு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் மட்டும் வாங்கிக்குவோம்.
ஆ, ஆ, சரிங்க.
அதை பார்த்துட்டு நம்ம வந்து சொல்லும்போது அதையும் தண்ணி வந்து சக்சஸ் பண்ணியிருக்கீங்க.
அதுக்கு வாடகை எவ்வளோங்கய்யா?
அதுக்கு அதுக்கு நான் நீங்க அடுத்து நான் சொல்றேங்க. அடுத்து ஜாதகத்தை அனுப்பிச்சு அந்த டீட்டெயில் சொல்லும்போது நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகேங்களா?
அப்படிங்களா? சரி சரிங்க.
ஏன்னா ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு இது ரேட் எல்லாம் கூடிக்கிட்டே போகுது வருஷத்துக்கு ஒருக்கா. நான் இப்ப நான் உங்களுக்கு சேனல்ல பதிவு பண்ண போறேன். உங்க வாய்ஸ் அதுக்காக வாய்ஸ் பண்ணிருக்கேன்.
இல்ல இல்ல நீங்க வாய்ஸ் ரெக்கார்டு போறதுக்கே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்கய்யா. உங்க வாய்ஸ் ரெக்கார்டு பண்ண போகுது. சரிங்க. இல்ல எனக்கு இன்னும்
மக்களுக்கு தெரியட்டும். நீங்க இந்த மாதிரி கேள்வி கேட்டீங்க அப்படின்னா நான் அதுக்குண்டான பதில் சொல்றதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். எந்த ஒரு விளக்கமா இருந்தாலும் நீங்க எனி டைமும் போன் பண்ணலாம்.
இல்ல இன்னும் இன்னும் ஒரே ஒரு இது மட்டுங்கய்யா. இங்க கா நம்ம காட்டுல வந்து இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும், ஒரு எட்டு வருஷம் இருக்கும், ஒரு போர் போட்டாங்கய்யா.
கேளுங்க. ஆ ஆ
அதுக்கப்புறம் ஒரு அது ஒரு வருஷம் விட்டு ஒரு ரெண்டு வருஷம் விட்டு இன்னொரு போர் போட்டாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழுல அந்த மாதிரி விட்டு ஒரு போர் போட்டாங்க.
ஆ சரிங்க.
ஆனா ரெண்டு போருமே ரெண்டு போர் தான் வந்து மட்டம் பாத்தீங்கன்னா ஆயிரம் அடி ஐயா.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ரெண்டுமே ஆயிரம் அடி. ஆனா ரெண்டு போர்லயுமே வந்து பாத்தீங்கன்னா வெறும் பாறை, அந்த கருப்பு பாறைன்னு சொன்னீங்களா ஐயா, கருப்பு கலர்ல
ஆமா ஆமா ஆமா.
கலர்ல தான் வந்துச்சு.
ஆ ஆ ஆ.
அதே மாதிரி காட்டுக்கு அஹ், வ- சனி மூலை இந்த நாலு மூலையில பாத்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் வச்சது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ், வாயு மூலையில வச்சாங்க.
சரிங்க சரிங்க.
இன்னொரு மூலை பாத்தீங்கன்னா தீ மூலையில வச்சாங்க.
ஆ ஆ ஆ
ஆ, இந்த ரெண்டு அக்னி மூலையில வச்சதும் சரி, வாயு மூலையில வச்சதும் சரி, ரெண்டுலயுமே வந்து வெறும் கரும் புகைதான்.
ம். எல்லாத்துக்குமே அது புகை வராது. ஒரு சிலருக்கு தண்ணி வந்துடும். அவங்க வாழ்க்கையில ஒரு சில பிரச்சனைகளை வந்து கொடுக்கும்.
ஆ.
வந்து தண்ணி இப்ப வந்து இப்ப வந்து அக்னி மூலையில போர் போடுறாங்க.
ஆ.
ஆஹ் அப்படின்னா அதாவது பாத்தீங்கன்னா வடமேற்கு பகுதியில போர் போட்டு நல்லா தண்ணி வந்துருச்சுன்னா அவன் அடிக்கடி கோர்ட்டு கேஸ் போலீஸ் ஸ்டேஷன் இந்த மாதிரி போய்கிட்டே இருப்பான்.
ஆ, ஆ.
வீட்டுல நிம்மதியா இருக்கவே முடியாது.
ஆ.
அதே பாத்தீங்கன்னா தென்கிழக்கு மூலையில போர் அமைஞ்சிருச்சு, தண்ணி நல்ல தண்ணி கிடைக்கும்.
ஆ.
அவங்க பாருங்க வீட்டுக்காரமாவை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் கர்ப்பப்பை பிரச்சனை அது பிரச்சனை, அவங்க வந்து அந்த பிரச்சனையிலேயே அலைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
ஆ.
இது எல்லாமே ஒரு குடும்பத்துல கண்டிப்பா நடந்தே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்ல.
ஆ.
முன்னோர்கள் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க இதெல்லாம்.
இந்த மாதிரி.
ஆமா, அதெல்லாம் நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்திருக்கேன், கேட்டிருக்கேன், அதெல்லாம் நடந்திருக்குது.
ம், உண்மை.
ஆமா, உண்மைதான். இந்த காலத்துல உங்களுக்கு அந்த பக்கம் தான் தண்ணி கிடைக்கும்.
ம்.
அந்த தண்ணியை இழுத்து வடகிழக்கு பகுதிக்கு கொண்டு வரணும். அப்ப கம்மியா தண்ணி தான் கிடைக்கும். அதுக்காக நமக்கு நான் அத்தனை இன்ச்சு தண்ணி வரலன்னு கவலைப்படக்கூடாது. இது எப்பவுமே சார் ஒருத்தன் ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்கிட்டு வாழ்றான், நமக்கு இருபதாயிரம் தான் சம்பளம். இருபதாயிரம் சம்பளம் நமக்கு நல்ல வாழ்க்கையா இருக்கும். ரெண்டு லட்சம் சம்பளம்
ஆ, கரெக்டுங்கய்யா. உண்மைதான்.
புரியுதுங்களா உங்களுக்கு? அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
உண்மைதான்.
அப்ப அப்ப வந்து பாத்தீங்கன்னா தென் மேற்கு பகுதியில போர் போடுறாங்கன்னா அப்ப வந்து அஹ் அந்த போர்ல போட்டாங்கன்னா அந்த வீட்டுல ஒரு பெண்மணி இருக்கா அப்படின்னா அந்த பெண்மணியோட வாழ்க்கை சிறப்பு.
ம். ஆ, ஆ.
பணக்கார வீட்டுல கட்டி கொடுத்ததுனால அந்த பணக்கார வீட்டு வாழ்க்கை அந்த பெண்மணியை மறைமுகமா கூப்பிட்டுக்கிட்ட நான் நல்லா வாழல.
ஆ, ஆ.
அதுல எந்த மாற்றமே இல்லை. நான்லாம் வந்து அது நிறைய பேர்கிட்ட நான் கேட்டுக்கிறேன், அதெல்லாம் உண்மை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாற்றமே கிடையாது.
ம்.
நான் அதுல நான் வந்து வந்தா நான் வந்து நல்ல வாஸ்துபடி நம்ம வந்து போற சொல்லிடுவேன்.
ஆ, ஆ.
இந்த இடத்துல வந்து ஒருவேளை நீங்க வடகிழக்கு பகுதியில ரொம்ப ஆழப்படுத்துறீங்க அப்படின்னா அப்ப நம்ம மத்த எந்த இடத்துக்கு வேணாலும் போய் போர் போடும்போது அது பாதிக்கும்.
ஆ.
இப்ப நான் வடகிழக்கு பகுதியில ஆயிரத்தி இருநூறு அடி போர் போட்டிருக்கேன் சார், அப்ப நீங்க மேற்கு பக்கம் வந்தா ஒரு ஆயிரம் அடி போடலாம்.
ஆ.
தென்மேற்கு அப்ப வந்து வடக்கு வட வ- வ- தெ- தென்கிழக்கு பகுதி பக்கம் நீங்க ஒரு எண்ணூத்தி ஐம்பது அடி தொள்ளாயிரம் அடி போடலாம். அப்புறம் நீங்க வந்து அஹ், வடமேற்கு பக்கம் போடும்போது ஒரு எண்ணூத்தி ஐம்பது அடி போடலாம்.
ம்.
அது தப்பு கிடையாது, நீங்க பாதிக்காது.
ஆ.
ஏன்னா வடகிழக்கு பகுதியை நீங்க இப்ப ஆழப்படுத்துறீங்க.
ஆழப்படுத்தியாச்சு. ம்.
ஆஹ் பள்ளம் பண்ணிட்டாங்கன்னா அது ஒரு வேல்யூ கொடுத்துரும் உங்களுக்கு.
தென்மொழி ரொம்ப ஆழப்படுத்தியாச்சு.
அந்த அமைப்பு இல்லைன்னா உங்களுக்கு அந்த பாதிப்பை கொடுத்துரும் கண்டிப்பா.
ம். சரி, சரிங்கய்யா. இல்ல, எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு.
சரிங்களா?
உங்க வீடியோ பார்த்தது நான் ரொம்ப நாள் கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன்.
நன்றி நன்றி, பரவாயில்ல.
சரி, அப்புறம் அப்புறம் இப்ப வந்து சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி போர் போடலாம் அப்படின்னு. அதுக்கு போர் போடுறதுக்கு அப்புறம் சொன்னதுனாலதான் சரி.
ஆஹ் நம்ம வந்து நிலத்துக்கே வந்தாலும் உங்க நிலத்துல தோசை இருந்தாலே நான் ஆட்டோமேட்டிக்கா நீங்க கேட்க தோஷத்தை நிவர்த்தி பண்ணுங்க ஐயா, உங்களுக்கு தண்ணி எப்பவுமே கிடைச்சிக்கிட்டு இருக்கும்னு நான் சொல்லிடுவேன்.
ஆ அதுக்காகவே தான் நான் உங்களுக்கு
எதுவுமே எதுவுமே இல்லைன்னா நான் வந்து அங்க வந்து சொல்ல மாட்டேன். அதுக்காக அங்க உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லணும். இந்த வேலையே நம்மட்ட கிடையாது. நம்ம செய்யற வேலை, ஐயா உங்களுக்கு இதெல்லாம் இருந்தா அடுத்து உங்களுக்கு இத செஞ்சுக்கிட்டு வாங்க ஐயா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லிருவோம்.
உண்மையா இருக்கும். ஆமாங்கய்யா. அது
அதுபடி நீங்க ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் நம்ம சொல்ற மாதிரி உங்க குலதெய்வத்துக்கு போக சொல்றோமா, குலதெய்வத்துக்கு போறது. இல்லையா உங்க ஊர் தெய்வத்தை போய் வணங்குங்க, உங்க தெய்வத்துக்கு இந்த மாதிரி பொங்கல் வச்சு அபிஷேகம் பண்ணுங்க வரும்னா அதை மட்டும்தான் நம்ம சொல்லுவோம். மற்றபடி வேற எதுவும் நம்ம வந்து சொல்ல மாட்டோம்.
சரி, சரிங்கய்யா.
ம். கண்டிப்பா அந்த நிலத்துக்கு வந்து நம்ம வரும்போது உங்களுக்கு பாதிப்பு இருந்தா நம்ம பார்த்துக்கணும்னு சொல்லிடலாம்.
சரிங்கய்யா. எனக்கு
இந்த மாதிரி பாதிப்பு இருக்கு, இதை இது பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு.
ஐயா இப்ப நம்மளோட காட்டோட அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா சனி மூலை வந்து உயரமாவும் பழனி மூலை வந்து பள்ளமாவும் இருக்குங்க ஐயா. இது வந்து இந்த
அது நீங்க வரைபடம் அனுப்பிச்சு வச்சு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். நீங்க அதை வாட்ஸ்அப்ல அனுப்புங்க, நம்ம வந்து அதுக்கு டீட்டெயில் சொல்லலாம்.
ஆ சரிங்க ஐயா.
நீங்க நீரோட்டம் பாக்குறப்ப கூப்பிடுங்க, ஒரு டூ டேஸ் டைம் ஆகும்.
ஆ சரிங்க, நான் அதை அனு-
நீங்க கூப்பிட்டோன்னே வர முடியாது.
சரிங்க
நமக்கு அப்பாயின்மெண்ட் நம்ம டேட் கொடுத்து வந்தோம்னா அதை இருந்து கூட நம்ம வந்து சிறப்பா செஞ்சு கொடுக்கலாம்.
ஐயா. எனக்கு இன்னொரு ஐடியா கூட தோணுது. நான் உங்க வாட்ஸ்அப்புக்கு நம்ம வரைபடத்தை இதை அனுப்பிச்சு விடுறேன்.
ஆ.
அஸ்ட்ராலஜி படி எனக்கு பார்த்துட்டு சொல்லுங்க. அதுக்கு என்ன கட்டுமையோ அதை நான் கட்டிடுறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. அதுலயும் உங்களுக்கு அதுலயே உங்களுக்கு நிறைய தண்ணி கிடைக்கிற மாதிரி இருந்தா நானே உங்களுக்கு எதுக்கு சார் இவ்வளவு பணம் விரயம் பண்றீங்க, வேண்டாம், நீங்க வந்து ம- நான் சொல்ற இடத்துல போடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு தண்ணி வந்துடும்.
ஆ ஆ
நீங்க அப்படி திருப்தி இல்லைன்னா கூட ஒரு தேங்காய் எடுத்து பாக்குறதுல கூட வச்சு நீங்க பார்த்து போட்டுக்கலாம். கண்டிப்பா உங்களுக்கு அதுல தண்ணி கிடைக்கும். அதுல நான் உங்களுக்கு உத்தரவாதம் கண்டிப்பா சொல்றேன்.
சரிங்க. நான் அப்படிதான் உங்களுக்கு நான் என்னோட காட்டோட வரைபடத்தை அனுப்பிச்சு ஆ, நீங்க என்ன என்ன டீட்டெயில் வேணும்னு சொல்லுங்க.
ம்.
அதுல அந்த டீட்டெயில நான் உங்களுக்கு அனுப்பிச்சு விடுறேன்.
ஆ.
அதை பார்த்துட்டு சொல்லுங்க.
ஓகே. ஓகேங்க.
நான் அது மாதிரியே பண்ணிக்கலாங்க ஐயா.
ஓகேங்க. நன்றிங்க. ஓகேங்க.
ஓகே, ரொம்ப நன்றிங்க.
நன்றி, நன்றி, நன்றி.